So வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் KGMP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சிம்பிளான கண்டென்ட் தாங்க, ரொம்ப ஆக ஓகம்லாம் கிடையாது. டெய்லி நம்ம சேனலில் வீடியோ போடணும், அதனால தான். ஸோ இது என்ன ஒரு சின்ன கண்டென்ட்னா, இருங்க ஒரே நிமிஷம், ஏதோ ஒன்று ஸ்கின்னை போட்டுருவோம். Spinning okay. கோல்ட் ராயல் வவுச்சர் வந்து இருபத்தெட்டு இருக்குது. இதை யூஸ் பண்ணுவோம். இது என்னடா ரெண்டு தான், ரெண்டு இதுவும் ரிங்கி வண்டை கொண்டு வந்திருக்கான். அப்படி ரெண்டு ரிங்கி வண்டா. சரி, ஃபஸ்ட்டு நான் வந்து இன்னொன்று அந்த ஒரு லட்சம் கோல்டுக்குள்ளது வந்து நான் கிரேட்டு நம்மகிட்ட மூணு இருக்குது. சரி, நம்மளுக்கு கிடைக்குதா பார்ப்போமா ஃபஸ்ட்டு. இந்த ஒரு லட்சம் மறுபடியும் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். ஒன்று ஒன்றா போடணும் போடணுமா? மூணா? மூணு ஆயிரத்தி அறநூறு தான் கிடச்சிருக்கா. அட போங்கடா, நானும் நிறைய கிடைக்கும். சரி, வேறு ஏதாவது வாங்க வேண்டியிருக்கா? எஃப்எஃப் டோக்கன் இந்த இதை தான் வாங்க வேண்டியிருக்கா பார்த்துருவோமா? பதினாலுக்கு எதுவும் வாங்க முடியாது. ஷூ வந்து பதினஞ்சா? சரி, இது வாங்க முடியாது. எஃப்எஃப் டோக்கனுக்கு வாங்குறது இது. கோல்டு வவுச்சர் யூஸ் பண்ணி எனக்கு கண்டென்ட் இல்லைனால இப்போ கோல்டு வவுச்சரை நான் வேஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? பத்து பத்தாக வேஸ்ட் பண்ணுறேங்க. எத்தனை கிடச்சிட்டு? இது வெறும் ஒம்பது தான் கிடச்சிருக்கா. டேய், வெறும் ஒம்பது கிடச்சிருக்குடா. பத்தொம்போது இதை ஸ்பின் போட்டுருவோம். கண்டென்ட்டே இல்லை, எனக்கு டெய்லியும் கண்டென்ட் போடணும்னு சொல்லி நான் வச்சுருக்கேன். ஏய் கிடைங்கடா. என்னது ஏன் நெட்ஒர்க் இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது? கடை கிடைக்காத, கிடைக்காது, கிடைக்காம எப்படி கிடைக்கும்? அவ்வளோதான். கோ கோல்டு ராயல் வவுச்சர் ஜீரோ ஆகிட்டு. ஓகேங்களா? வேறு ஏதாவது வாங்க வேண்டியிருக்கா? பி நைன்ட்டிக்குள்ளது இது நம்மகிட்ட இருந்தது இது அவ்வளோ கிடையாது. ஓகே, வேறு என்ன பார்க்கணும்? வேறு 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 ஹைப்பர் புக்கு டைம்னு வந்து இன்னும் கரெக்டான ஏழு நாள் இருக்குது, முடி இருக்குது. C S rank. Okay friends, வேறு கண்டென்ட் எதுவுமே இல்லை, சிம்பிளான கண்டென்ட் தான். அது என்ன கண்டென்ட்டு? அந்த வவுச்சரை ஸ்பெண்ட் பண்ணுறது போட்டிருந்த ஒரு கண்டென்ட் தான். ஓகேங்களா? என்னன்னு தெரியல, டெய்லியும் போடணும். ஆனால் மொக்க கண்டென்ட்டாக போடுறேன். சரி, இந்த மொக்க கண்டென்ட் தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் நல்ல கண்டென்ட் என்ன எதுவும் கிடைக்கல. ஏதாவது இது என்னது KGMP gaming ஒய்டி ஏன் மச்சான் இந்த ஐடிக்குள்ளேருந்து வந்துட்டாவளா? அதான் நான் பார்த்தேன் அன்றைக்கி. இந்த ஐடி நான் போட்டேன் பார்த்துடுங்க, ஐடி லாகின் ஆக முடியல, பாஸ்வேர்டு மறுபடியும் சேஞ்சிங் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஃபேஸ்புக் பாஸ்வேர்டு. சரி, ஓகே, உங்களுக்கு லைக்கை போட்டுருவோம். பேரை மாற்றிட்டேன்ல நான். Okay friends, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
எந்த கண்டென்ட் போடணும் எனக்கே தெரியாமல் இருக்கேன். இது என்னது நூற்றி தொண்ணூறுரூவா ஏட்ராப் முந்நூறு டைமண்டு ஒரு bundle. Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o.